முடியட்டுமா வேலை? வேலை முடிஞ்ச பிறகு காரணத்தை பார்க்க சொல்லிடுமா?
இல்ல, எஸ்எல்ஜிஓ இல்லையே, ஸ்ட்ரீட் லைட் லைன் தானே?
ஆமா.
அது கேஸுங்க. நீங்க அவரே உள்ள வரல. அன்னைக்கு நடத்தி நான் இன்னும் எல்லாரும் ரேட்டை ஏற்றிடுவாங்க. கரெக்டாக தெரியும். சரி, இது போக்குவரத்து நல்லா கூடும் சமூகத்துக்கு.
அப்போ இந்த சந்துலேருந்து இப்படி வந்து காலில் ஏறும். ஏய், கீழே பார்த்துங்கடா.
இப்படி ஆம ஓடுது, இப்படி
போய் கிழக்க போகுது. இந்த இந்த சாக்கடை வருது.
அந்த காணி இப்படி வந்து இப்படி
இப்படி வந்து இதுல போகுது.
ஏறாங்க, உடஞ்சிரும். ஒரு ஆள் மட்டும் ஏறுறேன்.
கீழே பார்த்து.
ஐயா பார்த்து.
ஏய், இதை எடுத்து ஓரம் போடணும். கரண்டி வச்சு ஓரம் போடணும்.
சரி, ஏன் வால் மட்டும் அடிங்க, சைடு வால் அங்கிட்டு லாக் பண்ணிடுங்க.
இங்கிட்டு ஏத்தி இங்கிட்டு இறக்கலாம். அந்த அந்த போஸ்ட் வளைஞ்சிட்டு.
உங்க ப்ளூ கலர் பைப் நல்லா தண்ணி வரணுங்கிறக்காண்டி தான் வெயிட்டிங். இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுறியா பாய்? எங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
டெத்து விழுந்துட்டுனா போன வாரம் நாலு டெத்து. நாங்கள் கொண்டு வரதுக்கும் பாடி இங்கே கொண்டு வந்தால் இது தூக்கிட்டு போக வேண்டியது. இந்த ஸ்ட்ரெச்சரில் தூக்கிட்டு எவ்வளோ தூரம் தூக்கிட்டு
வந்து இந்த பெரிய போஸ்ட்ல இன்னொரு லைட் உள்ள திருப்பி வச்சா நல்லா இருக்கும்.
பாத்திரம் எழுதிட்டேன், போட சொல்லிடுறேன்.
இந்த போஸ்டர் ரொம்ப மோசமாக இருக்கு.
இது சாஞ்சுக்கிட்டே இருக்குண்ணே.
இதுல ஒரு லைட் மாட்டிடுவோம். அது சாயம் தான் ஒன்று நட்டிருக்கான் புதுசு இல்லையா?
இல்லையா?
இல்ல, அது ஜியோ போஸ்ட்.
இல்ல, கிராக் இருக்கு சார்.
இங்க வந்துங்க அந்த முக்கில் ஒரு லைட் போட்டு அங்கிருந்து ஃபோக்கஸ் கொடுத்தாங்க.
அப்படியா?
எல்லோ கலர் லைட் கிடக்கு.
முடுக்குக்கு வந்து ஃபோக்கஸ் லைட் எல்லாம் எல்லாம் முடிஞ்சது. அந்த
காலையில மோட்டர் கழட்டி போட்டாங்க. லைட்
பதினொன்று இன்னைக்கு வந்து சரி, ஒம்பது ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. உங்களுக்கு மட்டும் போடணும். அரைகுறையாக போடக்கூடாது. ஃபினிஷ் ஆயிடும். எவ்வளோ ஆள் இருக்குது கையில்? எவ்வளோ ஆள் இருக்குது
கையில்? ஒரு
எவ்வளோ மீட்டர் இருக்கு?
ஐயா, அங்கிட்டு போங்க, அண்ணாச்சி கூட போங்க.
இந்த படி அந்த மட்டும் அந்த படி முங்கிருமான்னு.
படி முங்காது.
சார், அப்போ அந்த படி இடிக்க வேண்டாம்.
இடிக்க வேண்டாம் சார். சரிங்க சார், இது
நீங்க காங்கிரட் உள்ள எப்படி வரும்? கல்லு தான். அதான் பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு இருக்கும். பொங்கல் நல்லா கொண்டாடிடலாம்.
காங்கிரீட் தானே போட்டிருக்காங்க.
அது பழைய மாடலுக்கா, இப்ப கல்லு போடுறது.
ஏன்னா அந்த பக்கம் போயிடும் அந்த
நீங்க பயப்பட வேண்டாம், அது இதுவே ஸ்ட்ராங்கா இருக்கும். சரி, வாங்க.
அங்க வரைக்கும் போயிட்டு வாங்க.
இல்ல இல்ல, நான் தனியா இல்லையே. இல்ல, அது அது சைடு வால் அடிச்சு சொல்லிடுறேன். இப்போ நான் என்ன சொல்றேன், பைப் போட்டா வீடு வரைக்கும் வேண்டாம். உங்க வீட்டுக்காரங்க ஏசுவாங்களோ? பொடி போட்டு எப்படி உள்ள
காலையில் தான் போடுவாங்க.
மூடி போடுங்க.
இல்ல இல்ல, இப்போ அதுதான்.
முடுக்கே இது நம்ம ஜோதி வேண்டிய அவங்க வந்து கவர்மெண்ட் இதுக்கு போட்டு
நீட்டா போட்டு கொடுத்துருவாங்க, நம்ம பராமரிக்கணும்.
மேனோல் இருக்குல்ல பாய், எத்தனை மேனோல் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மேலே மேலே தூக்கிடுங்க. லைன் அதில் அடிக்க சொல்லுங்கண்ணே. இது இருந்துட்டு போட்டு ஓகே வேண்டாம். இந்த லைனை அதில் அடிக்க சொல்லுங்க. தண்ணி வரதை குறைச்சிக்கணும். மூணையும் உடைக்கணும். சில உள்ள தட்டிட்டு இருக்கு தெரியல, மூணையும் தட்டிடுங்க. அதை அவங்க போட்டு போகிறாங்க. சைடு வால் மட்டும் வச்சுக்கணும். இது சைடு வால் மட்டும் இருக்கு. வரும். அதான் இது இருக்கே கூடாது. ஒரு சந்துக்குள்ள.
அதுல வந்து சாக்கடை வந்து தெருவே பத்து அடி இருக்கும். ஒரு பைக் வர கஷ்டமாயிடுச்சு. ரெண்டு அடி சாக்கடை.
பாய் இதை வந்து
இதுலயே நாங்க நரவுல தான் சாப்பிடுவோம். இங்க பாருங்க, இந்த நரவு குழியில தான் சாப்பிடுவோம், குடியிருக்கோம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரிங்க சார்.
அது எவ்வளோ மீட்டர் இருக்கா? இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரு பன்னெண்டாம் தேதி வரைக்கும் வேலை நடக்கும். பதிமூணாம் தேதி ரெடி ஆயிரும் உங்களுக்கு. இல்ல, முடிச்சு கொடுத்துருவாங்க.
நல்லா இருப்பீங்க. இங்க பாருங்க, வயசானவங்க தான் இங்க இருக்கோம். அவ்வளவுதான்.
இல்ல, நீங்க இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமைக்குள்ள நீ- விட வேண்டாம், விட வேண்டாம் நீங்க. சரி, இல்லக்கா, இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துறோம். நீட்டா இருக்கும். சரியா?
ஒரு உதவியும் செய்யுங்க.
பண்ணி கொடுத்துறோம்.
உள்ள வீடெல்லாம் வருது நாத்தம்.
ரெடி பண்ணி கொடுத்துறோம்.
உடனே அதுதான் நேர்லயே வந்துட்டாங்க.
சரிக்கா.
ஒரு உதவியும் செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. அன்னைக்கு இந்த வீட்டுல ஒரு ஆள் இறந்துட்டு ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு கொண்டு வர இடம் இல்லைன்னு ரோட்ல தூக்கி வச்சுட்டாங்க.
ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டுக்குள்ள இருக்கும். இல்லை, நீங்க போன் அடிங்க பாத்துக்கோங்க.
அந்த அண்ணனை பாடாப்படுத்துறோம் டெய்லி.
அவரெல்லாம் பிடிச்சி இந்த போஸ்ட்ல கட்டி விடுங்க.
அவங்க எங்களை கட்டிட்டு போயிருவாங்க.
அவங்க அப்படி பண்ணிட்டு போறாங்க.
ஆமா, அங்க தண்ணி பெருகதான் செய்யும்.
மோட்டர் போட்டு காமி.
போட்டு விடுவாங்க. நீங்க செய்யற
குப்பை எங்க வரைக்கும் மிச்ச தண்ணி எங்க தள்ளுவீங்க?
இல்லை, காடு போடணும். காடு காடு போடணும். காடு போட்டால்
இதுல இங்கிட்டு கான் இருக்கா? இங்கிட்டு
இல்ல, அங்க கான் இருக்கல உனக்கு?
காடு இல்லை.
இது என்னது மூடி போட்டிருக்காங்க?
அப்படியே பைப் போட்டுருக்காங்க.
போட்டிருக்காங்கல்ல. அவங்க அங்கே இருந்து ஏறி
சரி.
ஒரு மூடு வந்தோம், ரூபா வந்துட்டா அந்த மாதிரி அந்த வால் அடிச்சுட்டு போயிடுவான்.
அந்த சாக்கடையும் சரிப்பட்டு எவ்வளவு இது.
அந்த சாக்கடையை மூடிடுமான்னு சொன்னா வேண்டாங்கிறேன்.
மூடுறதுக்குள்ள எல்லா தண்ணியும் போகணும்ல அங்க உள்ள.
அதுக்கு பால சாக்கடையில கொடுத்துடணும்.
ஆ, கொடுங்க. பாதாள சாக்கடை ஃபெயிலியர் ஆயிடுச்சுல போன தடவை போட்டு. நல்லது எங்களுக்கு. அது பிரச்சனை இல்லை.
பால சாக்கடையில கொடுத்து ஓடிட்டு இருக்குல்ல.
ஒரு வண்டி வந்தா ஒரு வண்டி போக முடியல.
இல்ல, ஓடலையே பாதாள சாக்கடை எங்க ஓடுது?
நைட்ல பூரா வண்டி பண்ணிட்டாங்க.
ஓடல ஒண்ணும்.
ஆத்திரத்துக்கு ஒரு ஆளுக்கு சோம்பல் அப்படின்னா ஆளை அன்னைக்கு ஒரு ஆள் அப்படியே.
அது ஃபெயிலியர் ஆயிடுச்சே பாதாள சாக்கடை.
சரிங்க.
அதுவே கொஞ்சம் தண்டி பஸ் எங்களுக்கு நடத்தணும். ஒரு ஆட்டோ இருந்தால் எங்களுக்கு உள்ள வரும்.
எந்த தண்டி போச்சு?
அந்த முக்குல ஒரு த- தண்ணி போட்டு இருக்கு. அதை கொஞ்சம் நவுத்துனா எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வண்டி கிண்டி கூட வர மாட்டேங்குது. ஒரு ஆட்டோ வரும், அவசரத்துக்குள்ள ஆட்டோ வர மாட்டேங்குது.
என்ன புது லைன் நாலு மணிக்கே வருது இப்போ உங்களுக்கு? புது லைனை அடைக்க சொல்லுங்க. நாலு
மிரட்டுறாங்க, மிரட்டுறாங்க, மிரட்டுறாங்க.
என்ன வாக்கிங் போறாங்க, உடம்புலாம் ஏறி இருக்கு.
வாங்கி இன்னைக்கு போய் இன்னைக்கு
அது இது தூக்கி விட்டு கஷ்டமா இருக்குதா? ஆக்சுவலாக வந்துட்டு முதல்ல நான் தெரியாம போட்டேன், இருபது வருஷம் முன்னாடி போட்டது அந்த இதை. இப்போ கடப்பாக்கல். ஆனால் இந்த செ- எல்லா வீட்லேயும் வரும் இந்த பூ பூரா பூச்சிலாம் வந்து.
சொல்றாங்க. நீங்க எல்லாம் வேற இடத்துக்கு மாத்தி போட்டுட்டா? இல்லைண்ணே, கம்ப்ளைண்ட் வரக்கூடாது இல்லைண்ணே. இது வந்து மாநகராட்சியோட பூங்கா தெரிய மாட்டேங்க.
கம்ப்ளைண்ட் வராது.
இனிமும் வராது. இல்லை, வந்தால் மாற்றிடுவேன் சொல்லிட்டேன். செல்வராஜன் சொல்லிடுவேன். இல்லை, இப்போ செல்வராஜனுக்கு அடித்தேன், வெளியே இருக்கான். இது என்னப்பா ஊஞ்சல் ஏன் கட்டி போட்டிருக்கு? க்ளீன் பண்ணல, பண்ணிடுறேன். அந்த இதை தே- இதை சின்ன நெட்டு அடிச்சு விடு, சின்ன பிள்ளைகள் ஆடட்டும். ஏங்க, நீங்கள் ஒழுங்கா ஆடட்டா வேற இடத்துக்கு மாறிக்கோங்க. இது அரசாங்க இடம்ங்கிற சரியா? இந்த அது இது அது அது என்னது? அவன் லைட் ஏறுதா?
வெளியில தான் ரெண்டு அழகு போட்டு வச்சிருக்கோம். அது எரியுது.
அது ஏறுது இல்லை, விடுங்க.
ஆனால் டிம்மாக தான் இருக்கு மாதிரி.
பரவாயில்ல, இது வேற ஒரு ஐடியா. வாரம் நிப்பாட்டிடுவாங்க. நீங்கள் அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வேறு இடத்துல உங்களை வந்து மாற்றி போடுறேன். முனிசிபலுக்கு ஏற்றாப்புல இது நேராக வந்தால் வடக்கு ரத வீதி இருக்குது, மேற்கு இருக்குது, கிழக்கு இருக்குது, பஜாரில் வந்து செக்கு இருக்குது. இல்லை, ஏற்கனவே நம்ம கிட்டத்தட்ட பழைய தூத்துக்குடி நாற்பது வருஷம் முன்னாடி போட்ட பைப்பு, அதில் வந்து நம்ம கண்டம்னேஷன், அதாவது தண்ணி வந்து கலங்கலாக வருது, கழிவு நீர் கலக்குன்னு சொன்னதுனால எல்லா இடமும் நம்ம புது லைன் மாற்றிருக்கோம், ப்ளூ கலர் லைனு. அது கிட்டத்தட்ட பணி முடிஞ்சிட்டு இப்போ இந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட நாற்பது அடி இருக்குது, இதில் வந்து இருபது அடி இருக்குது. இப்போ நம்ம நடந்து வந்த சந்து வெறும் நாலு அடி அஞ்சு அடி தான். அதில் வேலை செய்ய வந்து கொஞ்சம் காலதாமதம் ஆனதுனால சாலை போடாமல் இருக்குது. ஒரு வருஷம் ஆகிட்டு சாங்ஷன் ஆகி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதில் வந்து பொங்கலுக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி இப்போ நம்ம நடந்து வந்தோம். நீங்கள் கூட வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நடந்து வந்த சந்து வழியாக ஃபேவர் பிளாக் வந்துடும். இதில் இந்த பிட்டு தார் ரோடு வந்து தெரிவித்துருக்கோம்.
வேறு
இல்லை, அவர் வந்து பிஜேபியிலேருந்து ரோடே சாலையே போடலைன்னு சொல்லி.
இல்லை, அவருக்கு இப்போ இந்த வார்டு வந்து இவர் மாமன்ற உறுப்பினர், சுகாதார குழு ஆய்வாளர் இருக்கார். நிறைய ஆட்டம் வந்திருக்கும், பைப் லைன் போடுறதுன்னு தெரியும். அதனால் எதையாட்டு சொல்லணும். மாநகராட்சியில் கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட சாலை போடப்பட்டு உள்ளது பல்வேறு பகுதியில். இது வரைக்கும் வந்து இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் இல்லை சாலையெல்லாம் போடப்பட்டு உள்ளது. அப்படி தான் ஒரு ஒரு இடம். இப்போ நம்ம சண்முகபுரத்தில் வந்தோம், பனங்காடுங்கிற பகுதி இது வரைக்கும் ரோடே வந்தது கிடையாது வாழ்நாளில். இப்போ அந்த அண்ணன் ஏரியா அது. அப்படி தான் நம்ம எல்லா சாலையும் போட்டு எந்த இடமும் விடுபடவில்லை. அதனால் அரசியல் பண்ணுறதுனால அறிவிச்சிருக்கலாம். வேலை நடைபெற்று கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, மக்களுக்கே தெரியுமா. அதான் இப்போ நடந்து போயிட்டு வந்தேன். யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, சீக்கிரமாக போடுங்கனாங்க. பொங்கல் முடி வேலை நடந்துடும், நட நடைபெற்று கொண்டு இருக்கிறது.